மலேசிய தமிழ் வம்சாவழி இயக்கத்தின் முதலாம் ஆண்டு பண்பாட்டு விழா பேராக் தஞ்சோங் ரம்புத்தானில் உள்ள சமயபுரம் மகா மாரியம்மன் திருமண மண்டபத்தில் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த இயக்கத்தின் தேசிய தலைவர் ஆமூசு ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழர்களின் பரதம், ஒயிலாட்டம், கரகாட்டம், கோலாட்டம், சிலம்பம், கும்மியாட்டம், தப்பு மேளா மற்றும் சமய படைப்புகளும் போட்டி நிகழ்வுகளும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இந்த இயக்கத்தின் தேசிய தலைவர் ஆமூசு ஏகாம்பரம் உரையாற்றிய போது, நாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களின் மொழி, இனம், கலை, பண்பாடுகளை நிலைநாட்ட இயக்கமும் முக்கிய பங்காற்றி வருகிறது என்றார். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்ட இந்த இயக்கம் பல நிகழ்வுகள் நடத்தி வந்தாலும் மாநில நிலையில் இங்கு முதல் முறையாக நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு மக்கள் பேராதரவு வழங்கியுள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக கூறினார். பல போட்டிகளுடன் நடத்தப்பட்ட நிகழ்வில் சுற்றுவட்டாரத்தில் உள்ள பல தமிழ் பள்ளி மாணவர்கள் பங்கேற்க ஊக்குவிக்கப்பட்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் பரிசுகளை தட்டி சென்றனர் என அவர் தெரிவித்தார். இளையோர்கள் கலை பண்பாடுகளை மனதில் பதிய ஊக்குவிக்க இதுபோன்ற நிகழ்வுகளை மலேசிய தமிழ் வம்சாவளி இயக்கம் தொடர்ந்து நடத்தும் என்றார். இந்த நிகழ்வில் தமிழ் வளர்ச்சிக்கு ஆதரவு வழங்கி வரும் ஆசிரியை கோகிலவாணி, முனியாண்டி, குமரகுருபரன், சுப்பிரமணியம் மற்றும் அன்பரசன், வேலு ஆகியோர்களுக்கு முத்தமிழர் காவலர் எனும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் அமுச ஏகாம்பரம், மலேசிய தமிழ் வம்சாவளி இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று இருக்கின்றேன். இந்த தமிழ் வம்சாவளி இயக்கம் கடந்த எட்டு ஆண்டுகளுக்காக இயங்கி வருகின்றது. நாடு தழுவிய அளவிலே பல நிகழ்ச்சிகள் நாங்கள் நடத்தியிருந்தாலும் கூட இந்த முதல் பண்பாட்டு நிகழ்வுகளை இங்கு தஞ்சரமுத்தான் மகாமாரியம்மன் ஆலய மண்டபத்திலே மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கு திரளான மக்கள் இங்கு வந்திருந்து இந்த நிகழ்வை கண்டுகளித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வட்டாரத்தில் உள்ள பல பள்ளிகள் அதனுடைய தலைமை ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடு பல பண்பா பண்பாட்டு கூறுகளை உள்ளடக்கியுள்ள நிகழ்வுகளை இங்கு மிகச் சிறப்பாக நாங்கள் படைத்திருக்கின்றோம். இதன் வழி கரகாட்டம், கும்மி ஆட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் சமய சார்புடைய நிகழ்வுகளை எல்லாம் இங்கு நம்ம படைத்து படைத்ததில் வந்து மக்கள் மக்கள் வந்து மிக மிக ஆசீர்வாதம் கிடைத்தது.
ஒயிலாட்டம், தப்பு மேளம்.
இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த இந்த என்னுடைய துணைத் தலைவர், உதவித் தலைவரும் துணைத் தலைவர் திரு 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 சுந்தரேசன் அவர்களுக்கும், திரு சுந் திரு சுந்தரராஜ் அவர்களுக்கும், திரு
சுந்தர் சுந்தர்ராஜ் சுந்தர்ராஜ் திருமதி இளவரசி
செயலாளணி செயலாளணி திருமதி இளவரசி
லீலாராணியா
இளவரசி
இளவரசி
திரு இள திருமதி இளவரசி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திரு பண்பரசு திரு பண்பரசு
அடுத்தது திரு
பொருளாளர்.
அவர்கள்.
பண்பரசன் அவர்கள் இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துகள்.